தெரியும். அபிஷேகத்தினால் நுகங்கள் முறிந்து போகும். இப்ப நான் எல்லாருக்காகவும் நம்ம நான் ஜெபிக்க போறேன். அபிஷேகத்திற்காக நம்ம ஜெபிக்க போறோம். பாருங்க, நல்லா கவனிச்சுங்க. வெறும் கைத்தட்டி அப்படி அந்த அதெல்லாம் அதை மட்டும் கிடையாது. அது ஒரு அனுபவம், அது ஒரு அனுபவம். அது சிலருக்கு அந்த அனுபவம் கிடைக்கும், சிலருக்கு அந்த ஆனால் சிலருக்கு அந்த ஃபீல் பண்ற அனுபவம் கிடைக்கும். நான்லாம் அப்படிதான் மறை நிறைய பேர் சர்ச்சில் அபிஷேகத்தினால தூக்கி வீசும்போது எனக்குள்ள ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் இருந்துச்சு. எப்படின்னா நம்மளையும் தூக்கி வீசிச்சுன்னா என்ன பண்றது அப்போ நம்ம அப்படின்னு. அப்போ என்ன அபிஷேகிக்கும் போது ஆண்டவர் அப்படி இல்லை. எப்படி அபிஷேகிச்சார்னா கண்ணுலேருந்து தார தாரையா கண்ணீர் ஊற்றிட்டே இருந்துச்சு. என்னடா இன்னைக்கு நம்ம இப்படி அழுறோம், இதுக்கு முன்னாடி அப்படியே அழுற ஃபீலே எனக்கு வந்ததில்லை, இவ்வளோ அழுறோமே அப்படின்னா ஏங்கி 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 அந்த அழுது முடிச்சிட்டு ஒரு ஒன் ஹவர் தாண்டி மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்துச்சு பாருங்க. அப்பா, அதெல்லாம் அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அதனால ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்புவார். அதற்கப்புறம் நிறைய ஃபீல் எனக்கு கிடைச்சிருக்குது. பரிசுத்த ஆவியானவர் ஒரு டைம் நமக்குள்ள வந்துட்டார் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் நீங்க வாஞ்சிக்கும் போதெல்லாம் அந்த பிரசன்னத்தை உணரலாம். நீங்க அப்படி கொஞ்சம் சோத்திரம் பண்ணி கொஞ்சம் ஜெபம் பண்ணி அந்த பிரசன்ஸுக்குள்ளேயே நீங்க போயிட்டீங்கன்னா ஆவியானவர் அப்படியே உங்களை க்ளோஸ் பண்ணி அப்படியே கொண்டு போறதை நீங்க பார்ப்பீங்க. ஆண்டவர் வர்றதுக்கெல்லாம் எங்கன்னெல்லாம் கிடையாது. நீங்க எங்க இருந்தாலும் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்குவார். ஆமென். அவருக்கு அந்த ரெஜிஸ்ட்ரேஷனே கிடையாது. அதனால தேவையில்லாத விஷயத்துல போட்டு குழப்ப வேண்டாம். இதெல்லாம் எப்போ உங்களுக்கு இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வரும் அப்படின்னா ஹோலி ஸ்பிரிட் உங்க மேல வரும்போது. அதனால எல்லாரும் இப்போ அமைதியாகவே அப்படி ஸ்டார்ட் பண்ண போறோம். ஹோலி ஸ்பிரிட் எனக்குள்ள நீங்க வரணும், நான் உணரணும். இன்னைக்கு நைட்டு இரவில் நீங்க போய் படுக்க போகும்போது அப்படியே ஜெபம் பண்ணிட்டே நீங்க படுப்பீங்களாமா, பாட்டு பாடிட்டே படுப்பீங்களாமா? உங்களை அறியாமலே ஹோலி ஸ்பிரிட் உங்களை நிரப்புறத நீங்க உணர்வீங்க, நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அந்த ஆவியானுடைய தொடுதல் உங்களுக்கு உண்டாகும், அந்த ஆவியானுடைய மகிமை உங்களுக்கு உண்டாகும். ஆமென். இந்த ஜெபம் முடிகிறதுக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு அபிஷேக ஆராதனை ஆண்டவரிடத்துல கேட்டுட்டே இருந்தேன். இந்த மாதிரி ஒரு அபிஷேக ஆராதனை வரணும், அதற்கு ஏற்றது மாதிரி ஒரு செய்தியை நீங்க கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருந்தேன். இன்னைக்கு அந்த நாள் வந்திருக்கிறது. இந்த நாளில் ஆண்டவர் நிறைய பேரை நிரப்ப போறாரு. இங்கேயே நிறைய பேர் நிரப்பப்பட போறீங்க. இப்பவே நீங்க நிரப்பப்பட போறீங்க. அந்த கோபம் உங்களை விட்டு தணிஞ்சு போகும். ஆ, நீங்க ரொம்ப சாஃப்டானவங்களா மாறிடுவீங்க, நீங்க வித்தியாசமானவங்களா மாறிடுவீங்க. உங்க கவலைகளெல்லாம் உங்களை விட்டு போயிடும். உங்களை அறியாம ஒரு தைரியம் உங்களுக்குள்ள வந்துடும், ஒரு புது நம்பிக்கை உங்களுக்குள்ள வந்துடும். இன்றைக்கு ஆவியானவர் உங்களுக்குள்ள ஊற்ற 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 உங்களுடைய தடுமாற்றங்கள் எல்லாம் மாறி போகும். உங்களுக்குள்ள ஒரு பெரிய வைராக்கியம் உங்களுக்கு உண்டாகும். எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கலையோ அதை நினைச்சு நீங்க துக்கப்பட மாட்டீங்க. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இயேசுவே, ஆன்லைன்ல இருக்கிறவர்கள் வரைக்கும் நீங்க இருக்கிற இடத்துல கேட்கிற இடத்துல அப்பா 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 வசதி இருக்கிறது போல கேளுங்க. உன்னதத்திலிருந்து அந்த ஆவி ஊற்றப்படும் போது வனாந்தரங்கள் வயல்வெளியாய் மாற்றப்படும். வனாந்தரங்கள் வயல்வெளியாய் மாற்றப்படும். ஹோலி ஸ்பிரிட், பரிசுத்த ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, என் மேல இறங்குங்க, என் மேல வாங்க, என் மேல வாங்க. நான் உங்களை துக்கப்படுத்தி இருந்தா என்ன மன்னிச்சிருங்க. நீங்க எங்களுக்குள்ள இருந்து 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 நாங்க தப்பு பண்ணி எங்களுக்குள்ள வெளியே போயிருந்ததானா திரும்ப உங்களை அழைக்கிறோம். நீங்க மறுபடியும் ஒரு டைம் வாங்கய்யா, நீங்க மறுபடியும் ஒரு டைம் வாங்கய்யா. பரிசுத்த ஆவியானவரே, எனக்குள்ள நிழலிடுங்க. நீங்க நீங்க தேற்றரவாளன், நீங்க பரிசுத்த ஆவியானவர் எனக்கு வேணும், எனக்கு வேணும். உங்க அனுபவத்தை நான் உணரணும், உங்களை நான் ஃபீல் பண்ணணும். அப்பா மறுபடியும் அந்த பிரசன்ஸுக்குள்ள நான் மூழ்கணும். பத்து வருஷத்துக்கு முன்னாடி இழந்த அந்த பிரசன்ஸை மறுபடியும் நீங்க எனக்கு தரணும். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் விட்டதை திரும்ப எனக்கு தரணும். இன்றைக்கு இரவுக்குள்ள என் கூட நீங்க உறவாடுகிறத நான் ஃபீல் பண்ணணும். ஆவியானவரே, ஆவியானவரே, என்னை நிரப்புகிற ஆவியானவரே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இப்போ இப்போ ஒவ்வொருவர் மேலும் தலையின் மேலும் அக்கினியா, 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 அக்கினியா இறங்கி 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 நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. கேளுங்க, கேளுங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அனல் மூட்டி எழுப்புங்க, அனல் மூட்டி எழுப்புங்க. லத்தான அனல் மூட்டி எழுப்பப்படட்டும். லத்தானாரா ஷேகரமரமா. Yes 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 yes. ஆவியானவர் ஊற்றட்டும், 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 ஊற்றட்டும். இப்போ இப்போ புதிதான பாஷைகள், அந்நிய பாஷைகள், மேலான பாஷைகள் இப்பொழுது அனுபவிக்கும்படியாய் ஆவியானவரே, ஆவியானவரே இறங்கட்டும், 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 இறங்கட்டும். அப்பா, அப்பா, வாஞ்சையோட கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இன்றைக்கு நீ நிரப்பணும், இன்றைக்கு நீங்க நிரப்பணும். மேல் வீட்டுல கூடி இருந்த நூற்றி இருபது பேர் மேலையும் இறங்குனீங்க, அத்தனை பேர் மேலையும் இறங்குனீங்க. இப்போ இப்போ அத்தனை பேர் மேலையும் நீங்க இறங்கணும். தகப்பனார் மேல, தாயார் மேல, பிரதர் மேல, சிஸ்டர் மேல, என் வாலிப தங்கச்சி மேல. அப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இறங்கட்டும் அப்பா, இறங்கட்டும் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், இறங்கட்டும். ஜெபிக்க ஜெபிக்க அந்த மகிமை, ஜெபிக்க ஜெபிக்க அந்த மகிமை. Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. ஆமா, வேற யாரையும் பார்க்க வேண்டாம், வேற எதையும் பார்க்க வேண்டாம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நீங்க பாட்டுக்கு ஜெபம் பண்ணிட்டே இருங்க. அப்படி ஒருவேளை யாராவது ஆவி ஆவியில ரொம்ப நிறையிறாங்கன்னா பக்கத்துல இருக்கிறவங்க அப்படியே அவங்கள பிடிச்சி உட்கார வச்சு அப்படியே ஜெபம் பண்ணிட்டு மட்டும் இருந்தா போதும். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பின்னாடி இருக்கிறவர்கள் வரைக்கும் நீங்க அப்படியே இருந்துட்டு போகாதீங்க பிரதர், அப்படியே இருந்துட்டு போகாதீங்க பிரதர். நீங்க நல்லா வாயை திறந்து, வேதம் சொல்லுது, உன் வாயை விரிவாய் திற, அதை நான் நிரப்புவேன், அதை நான் நிரப்புவேன். நீங்க வாஞ்சிச்சா கிடைக்கும், நீங்க ஜெபிச்சா கிடைக்கும். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
லாதானா மரஹதல ராத்யானா மரமா. அக்கினி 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 ஊற்றப்படட்டும், ஊற்றப்படட்டும், ஊற்றப்படட்டும் இயேசுவே. ஓ ஹalleluya, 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 ஹalleluya. இந்த தொண்ணூற்றி ஓரு நாட்களாய் இந்த இடத்துல இருக்கிற தேவ பிரசன்னம், வார்த்தைகளை பேசின தேவ பிரசன்னம் இப்போ ஒவ்வொருவர் மேலும். Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. அக்கினி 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 பிரைஸ். இறங்கட்டும், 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 இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. அக்கினி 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 அக்கினி. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். லா தா ந ம ர ஹ த ல ர ம. ஸ்தோத்திரம். அந்த நிறைவு, அந்த நிறைவு, அந்த டச் உண்டாகட்டும்பா. வாலிப தம்பி மேல உண்டாகட்டும்பா இயேசுபா. ஒவ்வொருவர் மேலும், ஒவ்வொருவர் மேலும். லா தா ந ம ர ஹ த ர ல லோதர வேதன ரகதல ரதன ரம. நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க. இந்த பாத்திரங்களை, வெறுமையான பாத்திரங்களை நிரப்ப ஆரம்பிச்சிருங்க ஐயா, நிரப்ப ஆரம்பிச்சிருங்கப்பா. நிறைய நாள் வாஞ்சையோட கேட்கிற பிள்ளைகளுக்கு அப்படியே நிரம்பி வழியட்டும், நிரம்பி வழியட்டும். இந்த இடம் அசைய, உள்ளம் நிரம்ப. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். லாதா நாரா ஹபதரமா. இதோ கர்த்தர் புதிய புதிய பாஷைகளை தர்றாரு, புதிய புதிய பாஷைகளை தர்றாரு. ஆமென். அந்த கட்டுகள் அவிழ்கிறது, அந்த அபிஷேகம் இறங்க இறங்க அந்த கட்டுகள் அவிழ்கிறது. உங்களுக்கு நீங்களே கட்டின கட்டுகள், உங்களை சொந்தங்கள் கட்டின கட்டுகள். ஹalleluya, ஹalleluya. அக்கினி இயேசுவே, அப்பா பரிசுத்த ஆவியானவரே, நிரப்பும், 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 நிரப்போம், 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 நிரப்போம். ஊற்றப்படட்டும், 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 ஊற்றப்படட்டும். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya, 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 ஹalleluya. ஆமென், ஆமென். நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருந்தாலும் பாகாலின் படைகளை தகர்க்கிற அளவிற்கு என் மேல கர்த்தர் வல்லமையாய் ஊற்ற போகிறார், ஊற்றப்பட போகிறார். ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். லம் தனமௌ ரகதலரியா கதலரமா. ஸ்தோத்திரம், நன்றி. ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை, ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவே. நான் ஜெபிக்க ஜெபிக்க ஆவத்தலை அசைப்பா, நெருப்பா இறங்கிடுவா. ஆமென்.
ஜெபிக்க ஜெபிக்க
நெருப்பாய் இறங்கிடுவா. ஆவியே, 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 அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலை. ஓ ஹல்லேலூயா. எங்கள் அக்கினி ஜுவாலை. ஆவியே, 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 ஆவியானவரே, ஆவியானவரே, இப்போ ஊற்றப்படட்டும். அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, ஊற்றிடுமே வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே, ஊற்றிடுமே உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள் மேலே வல்லமையோடு ஊற்றிடுமே இந்த நாளில் எங்கள் மேலே, ஊற்றிடுமே உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள் மேலே வல்லமையோடு, வல்லமை வல்லமை ஊருவே. ஓ ராதாரா பாத்தாரா பாத்தாரா
அபிஷேகம் அபிஷேகம்
பரிசுத்த ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, இறங்கும், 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 இறங்கட்டும். ஒரு அசைவு, ஒரு அசைவு, பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல இப்போ ஒரு அசைவு ஒவ்வொருத்தருக்குள்ளையும் ஒவ்வொருத்தருக்குள்ளையும் கடந்து வருகிறதற்காய், கடந்து வருகிறதற்காய் அந்த அசைவு.
அனல் கொண்டு
லதரபரா ஓ லபதரலரம். அக்கினி, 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 அக்கினி. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இறங்கும், இறங்கும், இறங்கும். இப்போ இப்போ அந்த எழுப்புதல் ஆரம்பித்ததற்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கிருபை, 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 கிருபை. கரங்களை தட்டி கொண்டே, கரங்களை தட்டி கொண்டே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அந்த அக்கினி, அந்த அக்கினி, அந்த அக்கினி. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ராம் தனா மௌரகதலர் யாகப லிம்தனரோதலரம் தனரோலதரம. பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம் செருபாபேலுக்கு முன்பாக சமபூமி ஆவாய். பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம் செருபாபேலுக்கு முன்பாக சமபூமி ஆவாய்.
கைகளை தட்டி கிருபை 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 ஸ்தோத்திரம். நல்ல கைகளை தட்டி கர்த்தருக்கு ஒரு மகிமை செலுத்தி. ரம் தலரம் தனமோ ரஹதலரமா லிபரதல ரஹதலரமா. பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம் செருபாபேலுக்கு முன்பாக சமபூமி ஆவாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுவரையிலையும் நடத்தி வந்த உம்முடைய கரத்திற்காய் ஸ்தோத்திரம், கடத்திற்காய் ஸ்தோத்திரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் உம்மோடு மட்டும்தான், உம்மோடு தான் பிரயாணம், உம்மோடு தான் ஆரம்பம், உங்களோடு தான் ஆரம்பம். வேற எதோடையும் ஆரம்பம் இல்லை, உங்களோட தான் ஆரம்பம். Thank you Jesus. பரிசுத்த ஆவியானவர் அவனை நெருக்கி ஏவிட்டே இருந்தாரு அப்படின்னு சொல்ற வார்த்தையின்படி இப்போல இருந்து இப்போல இருந்து அந்த ஹோலி ஸ்பிரிட் அப்படியே நிரப்பி, அந்த ஹோலி ஸ்பிரிட் அப்படியே அரவணைச்சு அந்த ஃபீலை உணரணும், உணரணும். ஆண்டவரே, எங்க பிள்ளைங்க அப்படியே நடந்துட்டு இருக்கும் போதே அப்படியே அந்த ஆவியானவருடைய ஃபீலை உணரணும், சமைச்சிட்டு இருக்கும் போதே அந்த ஃபீலை உணரணும். சொல்லணும் சொல்லணும் அப்பா, அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை, ஒரு புதிய அனுபவத்தை இப்போலிருந்து நீர் ஆரம்பிக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரப்பா. நன்றி ஆண்டவரே. இந்த தொண்ணூற்றி ஓராவது நாள் நீங்க சொன்ன அத்தனை நல்வார்த்தைகளையும் எங்க பிள்ளைகள் தலையின் மேல அப்படியே வைப்பீராக. இன்னும் இன்னும் கேட்க.